நமக. முருகா சரணம். குளிகை நேரத்தில் தங்கம் வாங்கினால் பெருகுமா? நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகுகாலம், யமகண்டம் போன்றவற்றின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நீங்கள் குளிகை நேரம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். யார் அந்த குளிகன்? குளிகை நேரத்தில் நாம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது? தினந்தோறும் வரும் குளிகை நேரம் என்பது வரும். இப்படி பல தகவல்களை இந்த பதிவில் சிந்திக்கலாம். சூரியன் முதலான கிரகங்கள் ஏழுக்கும் ஏழு நாட்களின் பெயர் சூட்டினார்கள். ராகுவுக்கு தினமும் ராகு காலமாகவும் கேதுவுக்கு யமகண்ட நேரமும் ஒதுக்கப்பட்டது. மாந்தன் என்பவன் சனி பகவான். அவனுடைய புதல்வன் மாந்தி சனி கிரகத்திலிருந்து வெளிவந்தவர் என்று வேத நூல்கள் கூறுகின்றன. அவருக்கு குளிகன் என்ற பெயரும் உண்டு. சொல்லும்போது மாந்தியையும் அதாவது குளிகனையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என ஜாதக நூல்கள் பரிந்துரைக்கின்றன. அதாவது நல்ல செயல்கள் செய்யும்போது குளிகை காலம் பார்க்க தேவையில்லை, தாராளமாக செய்யலாம். பித்ரு முன்னோர் வழிபாடு காரியங்கள் செய்யும் போது குளிகையில் செய்யக்கூடாது என்பார்கள். தினசரி குளிகை நேரங்கள்: ஞாயிறு மூன்று மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை, திங்கள் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, செவ்வாய் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, புதன் பத்தரை மணி முதல் பன்னெண்டரை மணி முதல், வியாழன் ஒன்பது மணி முதல் பத்தரை மணி முதல் முடிய, வெள்ளி ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, சனிக்கிழமை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. தங்க நகையை குளிகை காலத்தில் வாங்குவது சரியா? தங்க நகையை பிடிக்காது என்று யாரும் இருக்க மாட்டார்கள். ஆண்களோ பெண்களோ இன்றைக்கு அனைவருமே நகை அணிகின்றனர். தங்க ஆபரணம் என்பதை விட முதலீடு செய்ய ஏற்றது என்பதாலேயே அனைவரும் தங்கம் வாங்குகின்றனர். தங்கம் வாங்க குளிகை காலம் ஏற்றது என்கின்றனர். குளிகை காலத்தில் நல்லது செய்தாலும் அது மீண்டும் மீண்டும் நடக்கும். எனவேதான் இந்த நாளில் நகை அடகு வைப்பதோ விற்பதோ கூடாது என்கின்றனர். குளிகை காலத்தில் செய்யக்கூடிய செயல்கள். குளிகை நேரத்தில் ஒரு காரியத்தை தொடங்கினால் அது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. குளிகை என்று நல்ல வேளையில் சொத்து வாங்குவது, சுப நிகழ்வுகள், கடனை திருப்பிக் கொடுப்பது, பிறந்த நாள் கொண்டாடுவது போன்றவற்றை செய்வதால் அவை எந்த தடையும் இல்லாமல் நடப்பது மட்டுமின்றி இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். நன்றி.